ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கேட்ட வரம் தரும் ஆடி கிருத்திகை. இந்த வருடம் ஆடி மாதத்துல வரக்கூடிய 2 கிருத்திகை முருகனுடைய அருள் பெற எந்த நாளில வழிபாடு செய்ய வேண்டும்? திருத்தணி, திருச்செந்தூர் போன்ற முருகப்பெருமானோட பிரசித்தி பெற்ற ஆலயங்கள்ல எந்த நாள்ல ஆடி கிருத்திகை திருவிழா வந்து கொண்டாடப்பட இருக்கு, அதே மாதிரி நாம எப்படி வழிபாடு செய்தா 11 நாட்கள்ல நாம வேண்டிய வேண்டுதல் நிறைவேறும், அது குறித்த தகவலையும் அது கூடவே இந்த ஆடி கிருத்திகை பத்தின சிறப்பான தகவலையும் மிக தெளிவா சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள படலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கருணைக்கடலே கந்தா போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. தமிழ் மாதங்கள்ல ஒன்றான ஆடி மாதத்துல கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்படுது. மற்ற மாதங்கள்ல வரும் கிருத்திகை நட்சத்திரத்தை விட ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை மிகவும் விசேஷமானது அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாள்ல விரதம் கடைபிடிக்கிறது மூலமா வாழ்க்கையில பல நன்மைகளை வந்து பெற முடியும். ஆடி கிருத்திகை அன்று முருகனை மனதார விரதம் இருந்து வழிபாடு செய்தா நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னும் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி கிருத்திகை நாளன்று முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்தா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தடைகள் நீங்கி நன்மைகள் பல உண்டாகும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. 27 நட்சத்திரங்கள்ல மூணாவது நட்சத்திரமாக முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக போற்றப்படுவது கிருத்திகை நட்சத்திரம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உரிய மிக முக்கியமான விரதங்கள்ல ஒண்ணு கார்த்திகை விரதம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த 6 தாமரை மலர்கள்ல 6 குழந்தைகளா மாறின. இந்த 6 குழந்தைகளையும் வளர்க்கக்கூடிய பொறுப்பு 6 கார்த்திகை பெண்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்ததால் சிவபெருமான் இவர்கள் 6 பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகவும் முருகனுக்குரிய விரதமாக போற்றப்படவும் அவர்களுக்கு வரமளித்தார். அதனாலதான் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனை வேண்டி விரதம் இருந்தா கார்த்திகை பெண்களுடைய அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பு மிக்கது அப்படின்னாலும் ஆடி கார்த்திகை உள்ளிட்ட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் அதீத சிறப்பு பெற்றதா சொல்லப்படுது. அப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகையாக பக்தர்களால் சிறப்பு மிக்கதாகவும் மிக முக்கியமான விரத நாளாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாள்ல தான் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி என்றும் நிலையான புகழை பெற்ற இருக்கக்கூடிய வரத்தை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வழங்கியதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் ஆடி கிருத்திகை மிக முக்கியமான விரத நாளாகவும் முருகனுக்குரிய மிக முக்கியமான விழாவாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஆடி கிருத்திகை தட்சியான புண்ணிய காலத்துல வரக்கூடிய முதல் கிருத்திகை விரதம். அதாவது ஆடி என்பது ஆண்டோட இரண்டாவது பாதி துவங்கக்கூடிய மாதம். அதனாலதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களுமே விசேஷமானதா சொல்லப்பட்டிருக்கு. தெய்வ அருளை பெறுவதற்குரிய காலமா சொல்லப்படுது. மற்ற மாதங்கள்ல விரதம் இருந்து வேண்டிக் கொள்வதை விட ஆடி மாதத்துல விரதம் இருந்து வேண்டிக் கொண்டா உடனடியா அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையா இருக்கு. ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபாடு செய்தா murugan அருளால் கர்ம வினைகள்ல இருந்து விடுபட்டு உலகியல் துன்பங்களிலிருந்து மட்டுமின்றி பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியில இருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்படுது. ஆடி கிருத்திகை நாளில முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து murugan கோவிலும் சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் வந்து நடக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து காவடி பால் குடம் ஏந்தி அலகு குத்தியும் முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடனை நிறைவேற்றுவாங்க. ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபாடு செய்தா ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும். உறவுகள் வந்து பலப்படும். கிரகதோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக கோளாறுகள் அனைத்துமே வந்து நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தீமைகள், தடைகள், நோய்கள், கடன் இவை யாவும் அழிந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு வளமான ஒரு நம்பிக்கை வந்து பிறக்கும். இந்த வருஷம் ஆடி மாதம் 2 கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு வருது. வழக்கமா மாதத்துக்கு ஒரு முறைதான் கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு வரும். ஆனா இந்த வருடம் மிகவும் விசேஷமாக ஆடி மாதத்துல 2 கிருத்திகை நட்சத்திரங்கள் வந்துட்டு வருது. அதாவது ஆடி 4ஆம் தேதியான ஜூலை 20ஆம் தேதி மற்றும் ஆடி 31ஆம் தேதியான ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆகிய 2 நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வந்துட்டு வருது. இதனால ரெண்டுல எதை ஆடி கிருத்தியா வந்து எடுத்துக்கிட்டு விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு பக்தர்களுக்கு குழப்பம் வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த 2 நாட்களுமே மிகவும் தவறவிடக்கூடாத மிகவும் சிறப்புமிக்க நாட்கள். திருத்தணி, திருச்செந்தூர், பழனி இந்த தலங்கள்ல murugan கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்படதா இருக்கிறதா அறிவிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதே சமயம் திருப்பரங்குன்றம் போன்ற murugan கோவில்ல ஜூலை 20ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா இந்த வருடம் வந்து கொண்டாடப்பட வந்துட்டு இருக்கு. இப்போ எந்த நாள்ல ஆடி கிருத்திகை விரதம் யார் யார் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி 4ஆம் தேதியான அதாவது ஜூலை 20ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதேசி திருநாளும் இணைந்த நாள்ல வந்துட்டு வருது. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த முப்பெரும் தேவர்களும் இணைந்த நாளா இது வந்துட்டு இருக்கு. இந்த நாளில எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியா நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அம்பாளுக்குரிய ஆடி மாதத்துல முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான நாள் தான் ஆடி கிருத்திகை. வழக்கமா குழந்தை வரம் வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்றவங்க கிருத்திகையில முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தா விரைவில் வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையில விரதம் இருந்து வழிபாடு செய்தா அம்பிகையின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் சேர்ந்தே வந்து கிடைக்கும். அதனால இரட்டிப்பு பலனை தரக்கூடிய நாளா இந்த ஆடி கிருத்திகை நாள் வந்து கொண்டாடப்படுது. இந்த வருடம் வரக்கூடிய இந்த 2 கிருத்திகை நட்சத்திரத்துல எந்த நாள் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் யார் யார் எந்தெந்த நாட்கள்ல விரதம் இருக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா ஒரு மாதத்துல 2 முறை நட்சத்திரம் வந்தா இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தை தான் கணக்குல எடுத்துக்கணும் அப்படின்னு பஞ்சாங்க சாஸ்திரம் வந்து சொல்லுது. அதுபடி பார்த்தா ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் வந்துட்டு ஆடி கிருத்திகை. ஜூலை 20ஆம் தேதி வரக்கூடிய கிருத்திகை தான் ஞாயிற்றுக்கிழமையில வந்துட்டு வருது. இதனால விரதம் இருக்க, பூஜை செய்ய, கோவிலுக்கு செல்ல வசதியா இருக்கும் அப்படின்னு பல பேர் வந்து நினைக்கிறதுண்டு. ஜூலை 20, ஆகஸ்ட் 16 ரெண்டுமே கிருத்திகை நட்சத்திரம் தான். அதனால இந்த ரெண்டுல எந்த நாளில விரதம் இருந்தாலும் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். சாதாரணமா கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க ஜூலை 20ஆம் தேதியும், குழந்தை மற்றும் திருமணத்துக்காக வேண்டி பட்டினியாக இருந்து கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் விரதம் இருப்பது சிறப்பா வந்து சொல்லப்படுது. ரெண்டுமே சிறப்புக்குரிய நாள் அப்படின்றதுனால எந்த நாள்ல உங்களுக்கு விரதம் இருக்க முடியுமோ அந்த நாள்ல வந்து விரதம் இருக்கலாம். இல்லைன்னா 2 நாட்களுமே நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு வந்து செய்யலாம். இப்போ குறிப்பிட்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி இந்த விரதத்தை யார் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கடன் பிரச்சனையினால சிக்கி தவிக்கிறவங்க, தாங்க முடியாத சிக்கல்கள்ல இருக்கிறவங்க, பிரச்சனையில இருக்கிறவங்க ஆகஸ்ட் 16ஆம் தேதி விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமியோட இணைந்து இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு வருது. அந்த தினம் அதிகாலை 1:16 அஷ்டமி திதி வந்து துவங்கி நாள் முழுவதும் அஷ்டமி திதி வந்து உள்ளது. அன்று கிருஷ்ணர் அவதரித்த கோகுலாஷ்டமி நாளும் கூட. இந்த நாள்ல கால பைரவரையும் முருகப்பெருமானையும் அம்பிகையையும் கிருஷ்ண பரமாத்மாவையும் வழிபாடு செய்தா நமக்கு 1000 மடங்கு பலன் வந்து கிடைக்கும். இந்த நாளில விரதம் இருந்தா கிருத்திகை விரதம் இருந்த பலனும், தேய்பிறை அஷ்டமி விரதம் இருந்த பலனும், கோகுலாஷ்டமி விரதம் இருந்த பலனும் நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு முழு நேர பட்டினியாக விரதம் இருந்து நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். இப்போ இந்த ஆடி கிருத்திகை விரதம் நாம எப்படி வந்து கடைபிடிக்கணும் அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஜூலை 20ஆம் தேதி அதிகாலை 12:14 வந்து துவங்கி அன்று இரவு 10:36 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 8:27 கிருத்திகை நட்சத்திரம் வந்து துவங்கி ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:48 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. இதனால ஆடி கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு விரதத்தை வந்து துவங்கிடணும். முடிந்தவர்கள் முழு உபவாசமாகவும், முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் வந்துட்டு இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி சட்கோண கோலமிட்டு அதன் மீது 6 அகல் விளக்குகள்ல நாம விளக்கு வந்து ஏற்றணும். நைவேத்தியமா காய்ச்சிய பால் தேன் கலந்து வைத்து நாம வந்து படைக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ் இப்படின்னு எது உங்களுக்கு தெரியுமோ அந்த பாடல் பாடி முருகப்பெருமான நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா அதையும் சொல்லி நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றவங்க ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை 1008 முறையோ அல்லது 108 முறையோ சொல்லி வழிபாடு வந்து செய்யலாம்.
முருகப்பெருமானோட 6 படை வீடுகளிலும் ஆடி கிருத்திகை அன்னைக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் வந்து நடக்கும். கேட்டது அனைத்தையும் கொடுக்கும் அற்புத நாள் அப்படின்றதுனால ஆடி கிருத்திகை தவறவிடக்கூடாத மிகவும் முக்கிய நாளா வந்து சொல்லப்பட்டிருக்கு. வழக்கமா மற்ற அனைத்து தெய்வங்களையும் மனமுருகி அழைத்தாலும் என்னை காக்க உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு தெய்வத்தோட பாதத்துல முழுவதுமா சரணடைந்தாலே ஓடி வந்து அருள் செய்து விடுவார்கள் அப்படின்றது வந்து நம்பிக்கை. ஆனா தெய்வங்களிலேயே ஒருவரின் அருளை பெற மிகவும் அதிகமான சோதனைகளை, துன்பங்களை தாங்க வேண்டும் அப்படின்னா அது சிவபெருமானை தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னதான் வந்து முறையிட்டாலும் உன்னுடைய கர்மாவுக்குரிய பலனை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்னு பல சோதனைகளை, துன்பங்களை வந்து கொடுத்து இறுதியில் அருளையும் முக்தியையும் அருளக்கூடியவர் சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட சிவபெருமானே எவரொருவர் ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யறாங்களோ அவர்களுக்கு நானே தேடி வந்து அருளை வழங்குவேன் அப்படின்னு உறுதி அளித்திருப்பதா கந்த புராணம் வந்து சொல்லுது. நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கர்ம வினையை அனுபவிப்பதை தவிர வேறு வழியே இல்லை என வாழ்க்கையில பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் வாழ்க்கையை உயர்ந்த நிலையில் அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அங்கீகாரம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை என அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்றவங்க இந்த வருடம் ஆடி கிருத்திகை நாளை வந்து தவற விடாதீங்க. மிகவும் அற்புதமான ஜூலை 20ஆம் தேதியன்று ஆடி கிருத்திகை தினம் வந்து அமைஞ்சிருக்கு. காரணம், வாழ்க்கையில உயர்ந்த நிலையை தரும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில இந்த முதலாவது கிருத்திகை வந்துட்டு வருது. அன்றைய தினம் பெருமாளுக்குரிய ஏகாதேசி விரத நாள் அப்படின்றத வந்து பார்த்தோம். அது மட்டுமல்லாம அன்றைய தினம் கரணம் வந்து பாத்தீங்கன்னா பத்திரை கரணம். இந்த பத்திரை கரணம் அப்படின்றது திருச்செந்தூர் முருகனுக்குரிய கரணமாகும். அதனால வேண்டுதல்கள் வந்து நிறைவேற இந்த நாள்ல முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. இந்த நாள்ல நீங்க விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமலும் கூட முருகப்பெருமான வழிபாடு வந்து செய்யலாம். இந்த நாள்ல வீட்டுல ஆதித்ய ஹிருதயம் வந்து படிக்கணும். ஆதித்ய ஹிருதயம் பாடலை வந்து கேட்டுட்டு கூட நீங்க விரதம் வந்து கடைபிடிக்கலாம், வழிபாட்டை வந்து துவக்கலாம். முடிஞ்சவங்க நாள் முழுவதும் உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் வந்து இருக்கலாம். இன்று எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை கந்தசஷ்டி கவசம் பாடலை நீங்க பாராயணம் வந்து செய்யணும். 36 முறை சொல்வது இன்னும் வந்து சிறப்பு. முடியாதவர்கள் குறைந்தபட்சம் 3 முறையாவது வந்து சொல்லணும். முருகனை நினைத்தபடி முருக மந்திரங்களை சொல்லி விரதம் வந்துட்டு இருக்கலாம். ஆடி கிருத்திகை என்று பகல் 1 மணி முதல் 2 மணிக்குள்ளாக வீட்டோட பூஜை அறையில சத்கோண கோலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 6 நட்சத்திரங்கள் கொண்ட கோலத்தை வந்து நீங்க வந்து வரைஞ்சுக்கிறீங்க. அதுல சிகப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி 6 அகல் தீபங்கள் வந்து ஏத்தணும். அந்த 6 அகல் தீபத்துக்கு முன்பும் உதிரி மல்லிகை பூக்கள் வாங்கி முருகப்பெருமானுடைய எந்த மந்திரம் தெரிந்தாலும் அதை சொல்லி நாம அந்த மல்லிப்பூக்களை வந்து போடணும். 6 அகல் விளக்கிலும் முருகப்பெருமானே வந்து அமர்ந்திருப்பதா வந்து நினைச்சுக்கிட்டு பூக்களை தூவி வழிபாடு வந்து செய்யணும். எந்த மந்திரமும் தெரியாதவர்கள் முருகப்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி நாம மல்லிப்பூக்களை வந்து போடணும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தை ஏற்றி கற்பூர ஆரத்தி வந்து காமிக்கணும். அதே மாதிரி இரவு 8 மணி முதல் 9 மணி வரையிலான நேரத்திலும் இதே போல் விளக்கேற்றி நீங்க வழிபாடு வந்து செய்யணும். அதாவது காலை நேரத்துல செய்ய முடியாதவங்க மாலை நேரத்துல இது போன்ற ஒரு வழிபாட்டை நீங்க வீட்டுல வந்து செஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் விளக்கேற்றி வழிபட்டதுக்கு அப்புறமா ஒரு மண் குடவியில தண்ணீர் வந்து நிரப்பிக்கிறங்க. அதுல கொஞ்சமா மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதை போட்டு உங்களுடைய வலது கையால அந்த தண்ணீர் குடுவையை வந்து மூடிக்கிறங்க. இப்போ ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம இந்த மந்திரத்தை 27 முறை வந்து சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அல்லது என்ன வேண்டுதல் வந்து நிறைவேற வேண்டுமோ அனைத்தையுமே மனம் விட்டு முருகப்பெருமானுக்கிட்ட வந்து கேளுங்க. பிரச்சனை தீரணும், கஷ்டங்கள் விலகணும், பணம் வேண்டும், கடன் தீரணும், இப்படி எந்த வேண்டுதல் வேண்டுமானாலும் முருகப்பெருமானுடைய பாதத்துல நீங்க வந்து முன்வைக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையுமே சொல்லி வழிபட்ட பிறகு அந்த குடுவையில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து குடித்து உங்களுடைய விரதத்தை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். தண்ணீருக்கு நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஆகர்ஷண சக்தி வந்துட்டு இருக்கு. அதனால மந்திர உபதேசம் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் ஈர்த்து வைத்திருக்கக்கூடிய தண்ணீரை வந்து குடித்து நீங்க விரதத்தை வந்து நிறைவு செய்வது murugan அருளால் வேண்டுதல்களை நிறைவேறச் செய்யும். இப்படி செய்வதால் அடுத்த 11 நாட்களில் உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும் அல்லது அதற்கான வழிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் நீங்க வந்து கடைபிடிக்கிறது மிக சிறப்பா வந்து சொல்லப்படுது. ஆடி கிருத்திகை அன்னைக்கு காலை நேரத்திலோ அல்லது மாலையிலோ பக்கத்தில் இருக்கக்கூடிய murugan கோவிலுக்கு வந்து போங்க. அப்படி கோவிலுக்கு போறப்போ உங்களுடைய வலது கையில் 3 ஏலக்காய், இடது உள்ளங்கையில 3 ஏலக்காய்களை வைத்து கைகளை வந்து மூடிக்கிட்டு நீங்க வந்து கோயிலுக்கு வந்து போகணும். அங்கு முருகப்பெருமானை வந்து தரிசித்து மனதார வேண்டிக்கிட்ட பிறகு இந்த 6 ஏலக்காய்களையும் முருகனுடைய பாதத்தில் வைக்க சொல்லி அதுல 2 ஏலக்காய்களை மட்டும் திரும்ப வந்து வாங்கிக்கிறங்க. கோவில்ல கூட்டம் அதிகமா இருந்தா ஆரத்தி தட்டுல 4 ஏலக்காய்களை போட்டுட்டு மீதம் 2 ஏலக்காய்களை உங்க வாயில் வந்து போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு தண்ணீர் வந்து குடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய சொல் அனைத்தும் முருகப்பெருமானுடைய சொல்லாக இருந்து உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கச் செய்யும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. அதே போல முருகப்பெருமானுடைய கோவில்ல நடக்கக்கூடிய முருகனுடைய அபிஷேகத்துக்கு பால் வாங்கி வந்து கொடுக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே அபிஷேகம் செய்து வழிபாடு வந்து செய்யலாம். அன்றைய தினம் யாருக்காவது தானம் கொடுப்பது வந்து சிறப்பு. அந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதோட அம்பிகையும் மனதார நினைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். காலையில் வழிபட்டதை போலவே மாலையிலும் நாம முன்பு சொன்னது போல ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். இந்த முறையில ஆடி கிருத்திகை விரதம் இருந்தா முருகப்பெருமானின் அருள் நிச்சயமாக வந்து கிடைக்கும். 2 நாளிலும் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாதவங்க ஏதாவது ஒரு நாள்ல மட்டும், குறிப்பா ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரக்கூடிய அந்த ஆடி கிருத்திகையை தவற விடாம அனைவருமே விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளை நிச்சயமாக பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.